கிறிஸ்துவுக்குள் மிகவும் பிரியமானவர்களே, அன்பின் ஆண்டவரும் அருமை இரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்துவின் நல்ல நாமத்தினாலே உங்கள் அனைவரையும் அன்போடு வாழ்த்துகிறேன். எனக்கு அன்பான சகோதர சகோதரிகளே, இன்று ஒரு அற்புதமான சங்கீத பகுதியை நாம் தியானிக்க போகிறோம், தியானித்து ஜெபிக்க போகிறோம். நீங்கள் இரவு தூங்க போகும் முன்பு இந்த ஆறுதலான வார்த்தைகள், இந்த அற்புதமான தேவ வார்த்தைகள் நிச்சயமாய் உங்களோடு பேசும். உங்களுக்கு இருக்கிற எல்லா விதமான உண்டுகள், எல்லா விதமான அடிக்காயங்கள், இருதயத்தின் புண்கள், ஆறாத இருதயத்தின் வடுகள், உங்கள் நினைவுகளிலே ஏற்பட்ட பல்வேறு குழப்பங்கள், இருதயத்திலும் உங்கள் ஆவி ஆத்துமாவிலும் இருக்கிற பல்வேறு நெருக்கடிகள், ஆபத்துகள், துன்பங்கள், உபத்திரவங்களில் இருந்து, சங்கடங்கள் எல்லாவற்றிலும் இருந்து உங்களுக்கு ஒரு மகா பெரிய விடுதலையை இது கொடுக்கும் என்பதிலே மாற்றமே இல்லை. இது சின்ன அற்புதமான ஒரு சங்கீதத்திலே சங்கீதக்காரன் இப்படியாக சொல்லுகிறார். ரொம்ப அற்புதமான விஷயம், கவனியுங்கள். பாருங்கள், இந்த தேவ ஜனங்கள் சில வேளைகளிலே அகப்பட்டிருக்கிற பிரச்சனைகள் மகா கொடிதாய் இருக்கிறது. ஐயா, தேவ பிள்ளைகளுக்கு வருகிற உபத்திரவங்கள், சில வேளைகளிலே அவர்களுக்கு வருகிற சவால்கள் எல்லாம் இந்த உலகத்தில் இருக்கிற மனிதனை காட்டிலும் அதிகமான கடுமையான அல்லது கொடூரமான சவால்களை போன்று வருகிறது. ஒருவேளை நீங்களும் கூட அது போன்ற சிக்கல்களிலும் சிரமங்களிலும் ஆபத்துகளிலும் இருந்து வாழ்ந்து கொண்டிருக்கலாம் சிலர். என் அன்பு சகோதர சகோதரிகளே, பாருங்க, அவோ கொடுமையான காரியங்கள் சூழ்ந்திருக்கும் பொழுது, ஆபத்தான நினைத்து பார்த்திராத பயங்கரமான காரியங்கள் நம்மை சூழ்ந்திருக்கும் பொழுது, நம்முடைய பலத்தினாலோ அல்லது நம்முடைய வசதியினாலோ நம்முடைய படிப்பு அல்லது திறமையினாலோ அல்லது நம்முடைய குடும்ப பெருமைகள் அல்லது நம்முடைய என்ன நம்மால் முடியுமோ அதனால் ஒன்றும் செய்ய முடியாத ஒரு சூழ்நிலையிலே நாம் அகப்பட்டுக் கொள்கிறோம். ஐயா, இந்த உலகத்தில் என்னை ஆதரிப்பதற்கு, என்னை விடுவிப்பதற்கு, என்னை பாதுகாப்பதற்கு எவருமே இல்லை என்று சொல்லுகிற ஒரு சூழ்நிலையில் ஒருவேளை வாழ்க்கையின் ஒரு ஓரத்தில் விளிம்பில் நின்று கொண்டிருக்கலாம் நீங்கள். அருமையான தேவ பிள்ளைகளே, இந்த உலகத்திலே என்னை உயர்த்த அல்லது என்னை பாதுகாக்க, எனக்கு இருக்கிற குடும்ப பிரச்சனையிலே, எனக்கு இருக்கிற கணவன் மனைவி, என் கணவனுக்கும் எனக்கும் இருக்கிற, அல்லது எனக்கும் என் பிள்ளைகளுக்கும் இருக்கிற, அல்லது எனக்கும் என் குடும்பத்தாருக்கும், எனக்கும் எனக்கு கடன் தந்தவர்களுக்கும், அல்லது எனக்கும் என்னுடைய வியாதிக்கும் இருக்கிற இந்த பிரச்சனைகளில் இருந்து நான் மீளுவதெல்லாம் இந்த உலகத்திலே சாத்தியமே இல்லாதது என்பது போல் தெரிகிறது என்று நீங்கள் அந்த சூழ்நிலையில் வாழ்ந்து கொண்டிருக்கலாம். ஒருவேளை ஐயா, என்னை கைவிட்டு போன காரியங்கள் திரும்பி வருமா? நான் இழந்து போனது திரும்பி வருமா? இழந்து போன செல்வம், இழந்து போன காணியாட்சி, இழந்து போன ஊழியம் அல்லது தொழில், இழந்து போன என்னுடைய மகிமை திரும்ப வருமா? அது வருவதற்கு ஏற்ற சூழ்நிலையே இல்லை என்று நாம் கதறிக்கொண்டிருக்கலாம். அருமையான தேவ பிள்ளைகளே, அடிக்கு மேல் அடி, அவமானத்திற்கு மேல் அவமானம், துன்பத்திற்கு மேல் துன்பம், உபத்திரவத்திற்கு மேல் உபத்திரவம், சோதனைக்கு மேல் சோதனை, தாங்கவே முடியாத சோதனையில் இருக்கிறேன் என்றும் நீங்கள் சொல்லலாம். அன்பு தேவ பிள்ளைகளே, கர்த்தருடைய வார்த்தை சொல்லுகிறது, கர்த்தருடைய பிள்ளைகளுக்கு இந்த அனுபவம் இருந்திருக்கிறது. ஐயா, நூத்தி இருபத்தி ஆறு சங்கீதத்திலே இப்படியாய் சங்கீதக்காரன் புலம்புகிறதையும் அவன் சொல்லுகிற அற்புதமான காரியத்தையும் நாம் இங்கே காண முடியும். அன்பு தேவ பிள்ளைகளே, நீங்கள் அழுது கொண்டே போனீர்கள் அல்லவா? என் அன்பு சகோதர சகோதரிகளே, நீங்கள் அழுது கொண்டே சிலர் போய்க்கொண்டே இருக்கிறீர்கள், வாழ்க்கையை நடத்தி கொண்டே இருக்கிறீர்கள், அல்லது அழுது கொண்டே போனீர்கள், எங்கோ போயிருக்கிறீர்கள், ஏதோ ஒரு மூலையில் இருக்கிறீர்கள். ஐயா, யாருமே உதவி செய்ய முடியாத பயங்கரமான ஒரு சூழ்நிலையில் நானும் என் பிள்ளைகளும் தவித்துக் கொண்டிருக்கிறோம் என்று நீங்கள் சொல்லலாம். சோக சிறைக்குள்ளே தவியாய் தவித்துக் கொண்டிருக்கிறோம். இரும்பு சங்கிலிகளுக்குள் அகப்பட்டது போல, ஐயா, இரும்பு கம்பிகளுக்குள்ளே அகப்பட்டது போல, அல்லது இருப்பு காலவாயிலே அகப்பட்டு இருக்கிறது போன்ற ஒரு சூழ்நிலையிலே இருக்கிறோம் என்று நீங்கள் சொல்லலாம். அன்பு தேவ பிள்ளைகளே, ஓ, இந்த உலகத்தில் இருக்கிறவரை காட்டிலும் உங்களோடே இருக்கிறவர், உங்களுக்குள்ளே இருக்கிறவர் பெரியவர் என்பதை மறந்து விடாதிருங்கள். என் அன்பு சகோதர சகோதரிகளே, இந்த உலகத்தில் இருக்கிற எல்லா பிரச்சனைகளை காட்டிலும் உங்களுக்குள்ளே இருக்கிறவர் பெரியவர். Oh mighty God. உங்களுக்கு இருக்கிற எல்லா பெயர் சொல்லுகிற எல்லா விதமான வியாதிகள், எந்த எந்த பெயரிலே கேன்சர் அல்லது எந்த வியாதியாய் இருந்தாலும் சரி, சரீர பலகீனங்கள் அல்லது எந்த எந்த கடனோ கஷ்டமோ மந்திரமோ சூரியமோ, இவைகள் எல்லா நாமத்திற்கும் மேலாய் உயர்த்தப்பட்டதாய் இருக்கிறது நம்முடைய இயேசுவின் நாமம். ஐயா, வானத்திலும் பூமியிலும் சகல அதிகாரமும் கொடுக்கப்பட்டிருக்கிறவர் அவரே என்பதை மறந்து விடாதிருங்கள். கண்ணீரோடே அழுது கொண்டே போனீர்கள் அல்லவா? அழுது கொண்டே இருக்கிறீர்கள், போய்கொண்டிருக்கிறீர்கள் அல்லவா? சில என் அன்பு சகோதர சகோதரிகள் இப்பொழுதும் அழுகையின் பள்ளத்தாக்கை உருவ கடந்து கொண்டே இருக்கிறீர்கள் அல்லவா? நிச்சயமாய் நீங்கள் அதை செழிப்பான நீரூற்றாய் மாற்றிக் கொள்ளுவீர்கள். அருமையான தேவ பிள்ளைகளே, மழையும் குளங்களை நிரப்பும். நிச்சயமாய் நீங்கள் கம்பீரத்தோடே, நீங்களும் உங்கள் பிள்ளைகளுமாய் கம்பீர சத்தத்தோட திரும்பி வருவீர்கள். இதில் எந்த மாற்றமும் இல்லை. இது கர்த்தர் கொடுக்கிற வார்த்தை என்பதை மறந்து விடாதிருங்கள். பாருங்கள், கர்த்தருடைய வார்த்தை சொல்லுகிறது, சீயோனின் சிறையிருப்பை, ஐயா, அந்த தேவ ஜனங்கள் அடி உங்களை மாதிரி பாதிக்கப்பட்ட, நொறுக்கப்பட்ட, உடைக்கப்பட்ட, சிறைப்படுத்தப்பட்ட தேவ ஜனங்கள் தான் சொல்லுகிறார்கள். அவர்களிடம் கேட்போம், எப்படி ஐயா உங்களுடைய துக்கங்களும் துயரங்களும் ஆபத்துகளும் சிறையிருப்புகளும் மாறினது என்று அவர்களிடமே கேட்போம். அவர்கள் சொல்றாங்க, ஓ நூற்றி இருபத்தி ஆறு ஒன்று ஆரோகண சங்கீதத்திலே சொல்லுகிறார்கள், சீயோனின் சிறையிருப்பை எங்கள் கர்த்தர் திருப்பும் பொழுது ஐயா எங்களுடைய கஷ்டங்கள், வேதனைகள், துயரங்கள், சிறையிருப்புகளில் இருந்து கர்த்தர் எங்கள் சூழ்நிலைகளை மாற்றும் பொழுது என்னையா செய்தீங்க நீங்க?
என்ன பாடுபட்டீங்க? கடன் எடுத்தீங்களா? அல்லது உங்க கூட்ட கூட்டங்கள்லாம் சேர்ந்து யுத்தம் பண்ணீங்களா? சண்டை பண்ணீங்களா? அல்லது என்ன செய்தீங்க? எப்படி உங்கள் சிறையிருப்பு மாறியது? எப்படி உங்கள் சூழ்நிலை மாறியது என்று கேட்டால் அவர்கள் சொல்லுகிறார்கள், எங்களுக்கு ஒண்ணுமே தெரியாதையா, நாங்க ஒண்ணுமே செய்யல, அல்லது நாங்க ஓடல, அல்லது ஆடல, அலறல, துடிக்கல, கண்ணீர் விட்டு கதறல, என்ன நடந்துச்சு சொல்லுங்கன்னு கேட்டா, நாங்களோ சொப்பனம் காண்கிறவர்களை போல இருந்தோம். அப்படியே இருந்து சொப்பனம் காண்றவங்களை மாதிரி, ஓ அரை தூக்கத்துல இருந்த மாதிரி இருந்த ஐயா. அப்போ என்ன நடந்துச்சு? அப்பொழுது ஓ மைட்டி காட், அப்பொழுது நம்முடைய வாய் நகைப்பினாலும் நம்முடைய நாவு ஆனந்த சத்தத்தினாலும் நிறைந்திருந்தது. ஓ மைட்டி காட், அப்பொழுது கர்த்தர் இவர்களுக்கு பெரிய காரியங்களை செய்தார் என்று புறஜாதிகளுக்குள்ளே சொல்லிக் கொண்டார்கள். இவர்கள் அழிந்து போவாங்க, இவர்கள் நாசமா போவாங்க, இனி இந்த குடும்பம், இனி இந்த ஆட்கள், இனி இந்த நபர், இனி இவன் இவா இனி வாழவே முடியாது, இவங்களெல்லாம் இனி எழும்பிடவே மாட்டாங்க, இனி இவர்களுக்கு வாழ்க்கையிலே வாழ வழியே இல்லை என்று சொல்லிக் கொண்டவர்கள் எல்லாம் இப்பொழுது கர்த்தர் இவர்களுக்கு பெரிய காரியங்களை செய்தார் என்று புறஜாதிகளுக்குள்ளே சொல்லிக் கொண்டார்கள். ஓ மைட்டி காட், ஹல்லேலூயா. அப்ப கர்த்தர் எப்படியா இப்படி ஒரு மாற்றம் எப்படி வந்துச்சு? கர்த்தர் நமக்கு பெரிய காரியங்களை செய்தார், இது நிமித்தம் நாம் மகிழ்ந்திருக்கிறோம். ஆமா, இது சொல்றதுக்கு உங்களுக்கு என்ன நடந்துச்சு, எப்படி இந்த காரியங்கள் நடந்தது என்று கேட்டா நான்காம் வசனத்திலே சொல்லுகிறார்கள், கர்த்தாவே, ஐயா அவர்களுடைய பிரேயரை பாருங்க, கர்த்தாவே தெற்கத்தி வெள்ளங்களை திருப்புவது போல எங்கள் சிறையிருப்பை திருப்பும். ஐயா சுனாமியாய் புறப்பட்டு வருகிறது போல பயங்கரமாய் எங்கள் தேசத்திலே எங்களுக்கு விரோதமாய் எங்களுக்கு விரோதமாய் வருகிற ஓ லார்ட் பயங்கரமான சூழ்நிலைகளில் இருந்து அது தெற்கத்தி வெள்ளம் எங்களையும் எங்கள் பிள்ளைகளையும் எங்கள் குடும்பத்தையும் எங்கள் வீடுகளையும் சொத்து சுகங்களையும் ஓ எங்கள் மரமட்டைகளையும் அடித்துக் கொண்டு போகிற சுனாமி வெள்ளம் போல் தெற்கத்தி வெள்ளமாய் வருகிற வெள்ளங்களை கர்த்தரே திருப்புவது போல கர்த்தாவே எங்கள் சிறையிருப்பை திருப்பும் என்று அவர்கள் வேண்டிக் கொண்ட பொழுது கர்த்தர் அப்பதான் செய்திருக்கிறார். சீயோனின் சிறையிருப்பை கர்த்தர் அப்படியாய் திருப்பும் பொழுது இந்த ஜனங்கள் எல்லாம் ஓ சொப்பனம் காண்கிறவர்களை போல அரை தூக்கத்திலே இருக்கிறவர்கள் போலதான் இருந்தாங்க. கர்த்தர் இவர்கள் அமர்ந்திருக்கும் பொழுது அவர் இவர்களுக்காக யுத்தம் செய்தார். அருமையான தேவ பிள்ளைகளே, இவர்களுக்காக யுத்தம் செய்தார் கர்த்தர். சிறையிருப்பை திருப்பினார் கர்த்தர். கர்த்தரே யுத்தத்தில் வல்லவர், யுத்தம் கர்த்தருடையது. என் அன்பு சகோதர சகோதரியே, நீங்கள் போராடுகிற இந்த போராட்டம், நீங்கள் துடிக்கிற இந்த துடிப்பு, நீங்கள் பிரயாசப்படுகிற இந்த பிரயாசம், யுத்தம், போர் எல்லாம் கர்த்தருடையது என்று நம்புங்கள். கர்த்தரிடத்திலே உங்கள் கவலைகளை எல்லாம் அவருடைய பாதத்திலே வைத்து விடுங்கள். ஐயா, அவருடைய பாதத்திலே நீங்கள் கவலைகள், கஷ்டங்கள், கண்ணீரோடு கொண்டு உங்கள் வருத்தப்பட்டு சுமக்கிற பாரங்களை எல்லாம் அவர் மீது வைத்து விடுங்கள். அவர் உங்களுக்கு சமாதானம் கொடுப்பார். அருமையான தேவ பிள்ளைகளே.
ஓ மைட்டி காட், எங்கள் கவலைகளை எல்லாம் அவர் மீது வைத்து விட்டோம் என்று வைத்துவிட்டு சொப்பனம் காண்கிறவர்களை போல இருங்க. காரியங்கள் எல்லாம் தன்னாலே முடிந்துவிடும், தன்னாலே முடிந்துவிடும். என் அன்பு சகோதர சகோதரிகளை, நிச்சயமாய் இது நிதர்சனமான உண்மை. எவனும் எவளும் எவரும் யாரும் எதுவும் மறுக்க முடியாத உண்மை இது. உங்கள் நீங்கள் சொப்பனம் காண்கிறவர்களைப் போல இருப்பீர்கள். கர்த்தரை துதியுங்கள், ஜெபியுங்கள் தொடர்ந்து. நிச்சயமாய் ஐயா கண்ணீரோடு இருக்கிறனே, கண்ணீரோடு போய்கொண்டிருக்கிறனே நீ சொல்றீங்கல்ல, கர்த்தர் சொல்கிறார், ஐந்தாம் ஆறாம் வசனங்களிலே சொல்லப்பட்டிருக்கிறது, கண்ணீரோடே விதைக்கிறவர்கள் கம்பீரத்தோடே அறுப்பார்கள். ஓ மைட்டி காட். என் அன்பு சகோதர சகோதரிகளை, ஊழியம் செய்கிற நாங்களும் கூட, ஓ இந்த விசுவாச பிள்ளைகளாய் காத்திருக்கிற உங்களுக்கும் கூட சில வேளைகளிலே நீங்கள் விதைக்கிற விதைப்புகள் எல்லாம் கண்ணீரோடே விதைப்பீர்கள், கண்ணீரோடே விதைப்பீர்கள். கஷ்டத்தோடும் நஷ்டத்தோடும் கவலையோடும் கண்ணீரோடும் விதைக்கிறீர்கள். தேவ சமூகத்திலே வந்து காத்திருக்கிறீர்கள். இந்த நிகழ்ச்சிகளை அநேகருக்கு ஷேர் பண்ணுகிறீர்கள். ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு நாளும் உங்களுடைய நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணுகிறீர்கள். இதை நம்பி விசுவாசத்தோட தேவ சமூகத்திலே வந்து ஜெபிக்கிறீர்கள். ஓ மைட்டி காட். பாருங்க, ஓ ஆறாம் வசனத்திலே சொல்லப்பட்டிருக்கிறது, அள்ளி தூவும் விதையை சுமக்கிறவன் அழுது கொண்டே போகிறான். எனக்கு தெரியும் என் அன்பு சகோதர சகோதரிகள், இதை கேட்டுக்கொண்டிருக்கிற அன்பு சகோதர சகோதரிகள் அநேகர் கஷ்டத்திலும் கவலையிலும் கண்ணீரிலும் இருந்து கொண்டு என்னுடைய ஊழியத்திற்காக ஜெபிக்கிறீர்கள். கர்த்தர் செய்கிற இந்த குருசேடுகளுக்காக ஜெபிக்கிறீர்கள். ஆமென். உங்களுக்கு இருக்கிற வேதனைகளே ஓர் ஆயிரம் இருக்கும் பொழுதும் நீங்கள் கர்த்தருக்காக இந்த தேசத்திலே ஒரு எழுப்புதல் உண்டாக வேண்டும், இந்த சுவிசேஷ கூட்டங்கள் பயங்கரமாய் நடக்க வேண்டும் என்று ஜெபிக்கிற என் அன்பு சகோதர சகோதரிகள் அநேகர் இருக்கிறீர்கள். I know my dear people of God, எனக்கு தெரியும். ஆமா, நீங்க இது இந்த சூழ்நிலையிலும் அள்ளி தூவும் விதையை, ஓ இந்த காரியங்களை எல்லாம் சுமந்து கொண்டு அழுது கொண்டே செய்கிறீர்கள், அழுது கொண்டே போகிறீர்கள், ஆனாலும் செய்கிறீர்கள். ஆனால் கர்த்தருடைய வார்த்தை சொல்கிறது, ஆனாலும் தான் அரித்த அரிகளை சுமந்து கொண்டு அழுது கொண்டே போனவன் கம்பீரத்தோட வருவான் என்று சொன்ன வார்த்தை கர்த்தருடைய வார்த்தை, என்று சொல்லுகிற வார்த்தை கர்த்தருடைய வார்த்தை என்று நம்புங்கள். இது உங்க வாழ்க்கையிலே நிச்சயமாக பலிக்கும். அருமையான தேவ பிள்ளைகளே, இந்த கஷ்டத்திலும் கண்ணீரும் கவலையிலும் இருந்து இந்த ஜெபங்களிலே, நடு ஜாமங்களிலே, அதிகாலையிலே, இரவு வேளையிலே ஜெபிக்கிறீர்கள். கர்த்தர் உங்களுக்காய் கொடுக்கிற தீர்க்க தரிசனங்களை, வார்த்தைகளை பெற்றுக்கொண்டு தைரியமாய் விசுவாசத்தோடு நிற்கிற உங்களுக்கு நிச்சயமாய் நீங்கள் கம்பீரமாய் அறுப்பீர்கள். அறுத்த அரிகளை சுமந்து கொண்டு கம்பீரமாய் திரும்பி வருவீர்கள். தூர தேசத்தில் இருக்கிற உங்கள் பிள்ளைகள் அப்படியாய் திரும்பி வருவார்கள். தூர தேசத்திற்கு போக வேண்டும் என்று இருக்கிற பிள்ளைகள் அப்படியாய் கடந்து செல்லுவார்கள்.
ஊழியத்திற்காக நிற்கிற பிள்ளைகள் அப்படியாய் சிறப்பான ஆசீர்வாதங்களை பெற்றுக் கொள்ளுவார்கள். கடனிலும் கஷ்டத்திலும் நஷ்டத்திலும் இருக்கிற தொழில்களிலே ஒரு பெரிய மாற்றம் உண்டு பண்ணும் கர்த்தர் உண்டு பண்ணுவார். கண்ணீரோட விதைக்கிறீர்களே, கண்ணீரோட கவலையோட துக்கங்கள் துயரங்களோட விசுவாசத்திலே தைரியமாய் இருந்து தேவ சமூகத்திலே வந்து காத்திருக்கிறீர்களே, நிச்சயமாய் நீங்களும் உங்கள் பிள்ளைகளுமாய் கம்பீரமாய் திரும்பி வருவார்கள். வரும் பொழுது இந்த உலகமெல்லாம் உங்களை பார்த்து ஆச்சரியப்படும். இந்த ஊரார் உற்றார் உறவினர்கள் எல்லாம் உங்களை பார்த்து ஆச்சரியப்படுகிற மகிமையான காரியங்களை கர்த்தர் உங்கள் வாழ்க்கையிலே செய்வார் என்பதிலே எந்த சந்தேகமும் இல்லை. என் அன்பு சகோதர சகோதரிகளே, நிச்சயமாய் அதி நிச்சயமாய் கர்த்தர் உங்களோட இருக்கிறார். அவர் சொன்ன சொல்லை மாற்றுகிற, சொன்ன சொல்லை காப்பாற்று மாற்றுகிற தெய்வன் அல்ல, காப்பாற்றுகிறவர். அவர் வாயினால் சொல்லுகிற இந்த நல்ல வார்த்தைகள் எல்லாம் உங்கள் வாழ்க்கையிலே நிச்சயமாய் நிச்சயமாய் உங்கள் வாழ்க்கையிலே ஓ அவருடைய அற்புதங்களை அதிசயங்களை செய்கிற கரங்களினால் செய்து முடிப்பார். ஐயா, இதற்கு வேண்டிய சூழ்நிலைகள் எனக்கு இல்லையே என்று நினைக்காதிருங்கள். என் சூழ்நிலை, என்னுடைய என்னுடைய பலம் அல்லது என்னை சுற்றி இருக்கிற வசதிகள் அப்படி இல்லையே என்று நினைக்காதீர்கள். நிச்சயமாய் அவரிடம் அவர் உங்கள் குறைவுகளை எல்லாம் உங்கள் குறைவுகளை எல்லாம் தம்முடைய மகிமையின் ஐஸ்வர்யத்தின்படியே, அவருடைய மகிமையின் ஐஸ்வர்யத்தின்படியே உங்கள் குறைவுகளை எல்லாம் நிறைவாக்குவார். நீங்கள் கம்பீரமாய் திரும்பி வருவீர்கள். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார். என் அன்பு சகோதர சகோதரிகளே, நிச்சயமாய் இந்த கமெண்ட் பாக்ஸ்ல எழுத மறந்துடாதுங்க. இந்த மாதிரி செய்திகளை கேட்கும் போது கேட்ட உடனே நீங்க லைக் பட்டனை, இது ரொம்ப நல்லா இருக்கு, இந்த லைக் பட்டனை அமுக்கிறது மாத்திரமல்ல, நிச்சயமா கமெண்ட் பாக்ஸ்ல ஆமென், பிரைஸ் லார்ட், நன்றி ஆண்டவரே, thank you jesus என்று உணர்வோடு எழுதுங்கள். எழுதுறது மாத்திரமல்ல, அநேகருக்கு ஷேர் பண்ணுங்கள். நிச்சயமா இதை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க இந்த சேனலை உங்களுக்கு பண்ண தெரியலனாலும் உங்களுடைய நண்பர்கள், பிள்ளைகள், உறவினர்கிட்ட கொடுத்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. கர்த்தர் உடனுக்குடன் கொடுக்கிற நல்ல செய்திகள் இந்த நாட்களிலே உங்களுக்காக நானும் ஒரு நீண்ட பிரயாணமாய் உபவாசித்து ஜெபிக்கிறேன். அன்பு தேவ பிள்ளைகளே, ஒரு தீவிரமான உபவாச நாட்களில் இருக்கிறேன். எனக்காகவும் ஜெபியுங்கள், நானும் உங்களுக்காக ஜெபிக்கிறேன். கர்த்தர் பெரிய காரியங்களை செய்வார். மைட்டி காட். நாம் இப்பொழுது ஜெபிப்போம். என் அன்பின் பரலோக பிதாவே, நன்றியோடு ஜெபிக்கிறோம், துதிக்கிறோம் சுவாமி. கர்த்தாவே, உம்முடைய சமூகத்திலே வந்திருக்கிற என் அன்பு சகோதர சகோதரிகள் ஒவ்வொருவருக்காக உம்மை துதிக்கிறோம் சுவாமி. ஐயா, இத்தனை பாடுகள், உபத்திரவங்கள், கஷ்டங்கள், வேதனைகள், எத்தனையோ கொடூரமான பிரச்சனைகளுக்கு மத்தியிலே நம்பிக்கையோடே தேவ சமூகத்திலே தொடர்ந்து காத்திருக்கிற என் அன்பு தேவ பிள்ளைகளுக்கு கர்த்தர் செய்த அதிசயமான காரியங்களுக்காக நன்றி செலுத்துகிறோம். அநேகருக்கு நீர் செய்த மகிமையான மேன்மையான காரியங்களை, செய்திகளை சாட்சிகளாய் நாங்கள் அறிந்து உம்மை துதிக்கிறோம் சுவாமி. நீர் எல்லாவற்றிற்கும் மேலானவர், நீரே எல்லா மகிமைக்கும் துதிக்கும் பாத்திரர். என் தெய்வமே, நீர் உம்முடைய பிள்ளைகளுக்காக இறங்கி வந்த கிருபைக்காக நன்றி செலுத்துகிறோம் சுவாமி. இப்பொழுதும் இப்பொழுதும் கண்ணீரோடே இருக்கிற பிள்ளைகள், கண்ணீரோடே கடந்து சென்று கொண்டிருக்கிறவர்கள், வாழ்க்கையை கண்ணீரோடே நடத்தி கொண்டிருக்கிற பிள்ளைகள் எல்லாம் இவர்களும் இவர்கள் பிள்ளைகளுமாய் கம்பீரமாய் திரும்பி வரும்படியாய், ஐயா ஸ்தோத்திரம் டாடி. ஐயா, அள்ளி தூவும் விதையை சுமந்து கொண்டு போகிறவன் அழுது கொண்டே போகிறான் என்பது போலவே விசுவாச பிள்ளைகளாய் ஊழியங்களை செய்கிற பிள்ளைகளாய் நாங்கள் அழுது கொண்டே கடந்து செல்லுகிறதை, அழுது கொண்டே போகிற பகுதிகளை எல்லாம் உம்முடைய கண்கள் கண்டது. என் அன்பு சகோதர சகோதரிகளையும் அவருடைய பிள்ளைகளையும் நீர் பார்த்தீர் சுவாமி. நன்றி செலுத்துகிறோம். நிச்சயமாய் இவர்கள் கம்பீரமாய் திரும்பி வருவார்கள் என்று நீங்க சொன்ன நல்ல வார்த்தைகளுக்காக நன்றி செலுத்துகிறோம் சுவாமி. ஆமென். இவர்கள் அரித்த அரிகளை, இவர்கள் பெற்றுக்கொண்ட கிருபைகளை, ஓ அபிஷேகத்தை, இவர்கள் பெற்றுக்கொண்ட ஆசீர்வாதங்களை ஓ இவர்கள் கொண்டு திரும்பி வரும் பொழுது கம்பீரமாய் திரும்பி வருவார்கள் என்று நீங்க சொன்ன நல்ல வார்த்தைகள் நிச்சயமாய் பலிக்கும் என்ற விசுவாசத்தோட ஒரு சமூகத்திலே வருகிறோம் கர்த்தாவே. ஐயா, உம்முடைய பிள்ளைகளின் வாழ்க்கைகளை என் தேவனாகிய கர்த்தர் யாரும் திருப்ப முடியாத, யாரும் மாற்ற முடியாத, யாரும் பாதுகாக்க முடியாத, யாரும் ஆறுதல் சொல்ல முடியாத, யாரும் சகாயம் செய்ய முடியாத பயங்கரமான சூழ்நிலைகளில் இருக்கிற உம்முடைய பிள்ளைகளின் பிரச்சனைகளை என் தெய்வமே கர்த்தர் தெற்கத்தி வெள்ளங்களை திருப்புவது போல, ஓலா தெற்கத்தி வெள்ளங்களை திருப்புவது போல இவர்கள் சிறையிருப்பை, சிக்கலை, சோதனைகளை, வேதனைகளை, உபத்திரவங்களில் இருந்து இவர்களை திரும்ப பண்ணுவீராக. நன்றி செலுத்துகிறோம் சுவாமி. நீர் அப்படியாய் செய்யும் பொழுது என் தெய்வமே, மூன்றாம் வசனத்திலே சொல்லப்பட்ட பொழுது சொல்லப்பட்டபடியே கர்த்தர் நமக்கு பெரிய காரியங்களை செய்தார், இதன் நிமித்தம் நாங்கள் மகிழ்ந்திருக்கிறோம் என்று இவர்களும் சொல்லத்தக்கதாக ஐயா, அப்பொழுது எங்களுடைய வாயை நகைப்பினாலும் சந்தோஷத்தினாலும் ஓ குதூகலத்தினாலும் நம்முடைய நாவு ஆனந்த சத்தத்தினாலும் நிறைந்திருக்கிறது. அப்பொழுது கர்த்தர் இவர்களுக்கு பெரிய காரியங்களை செய்தார் என்று புற ஜாதிகளும் ஊரார் உற்றார் உறவினர்கள் எல்லாம் சொல்லும்படியாய் என் தெய்வமே நீர் ஐயா இவர்கள் சொப்பனம் காண்கிறவர்கள் போன்று இருக்கும் பொழுதே, இவர்கள் யுத்தம் செய்யாதபடி இவர்கள் அமர்ந்திருக்கும் பொழுதே நீரே தேவன் என்று வெளிப்படுத்துவீராக. என் தேவனாகி கர்த்தர் மகிமையான காரியங்களை செய்யும்படியாய் அப்பா உம்முடைய சமூகத்திலே இந்த அன்பு தேவ பிள்ளைகளை, என் அன்பு சகோதர சகோதரிகளை ஒப்புக் கொடுக்கிறோம் சுவாமி. தொடர்ந்து ஆந்திராவிலும் ஐயா கர்நாடகா, கேரளா, தமிழ்நாட்டிலே தொடர்ந்து நடக்க போற மகிமையான கூட்டங்களுக்காக ஜெபிக்கிறோம். கர்த்தர் அதிலே உம்முடைய கரத்தை, உம்முடைய வல்லமை, உம்முடைய மகிமையை வெளிப்படுத்துவீராக. ஜெபிக்கிற ஒவ்வொரு பிள்ளைகளுக்கும் ஆயிரம் மடங்காய் என் தேவனாகி கர்த்தர் ஆசீர்வாதங்களை செய்யும்படியாய் ஜெபிக்கிறோம். எங்க சமூகத்திலே ஒப்புக் கொடுக்கிறோம். கர்த்தர் பெரிய காரியங்களை செய்யும்படியாய் அன்பரும் ஆத்தும இரட்சகருமாகிய எங்கள் இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே ஜெபிக்கிறோம் எங்கள் நல்ல பிதாவே. ஆமென், ஆமென், ஆமென். அன்பு தேவ பிள்ளைகளே, நீங்கள் நிச்சயமாய் இந்த வார்த்தைகள் நிறைவேறும். நீங்களும் உங்கள் பிள்ளைகளுமாய் நீங்களும் வருவீர்கள், உங்கள் பிள்ளைகளும் வருவார்கள். கடந்து சென்ற உங்கள் கணவன்மாரும் கம்பீரமாய் திரும்பி வருவார்கள். நீங்கள் கம்பீரத்தோடு அறுத்து கொண்டு வருவீர்கள். ஆமென். நிச்சயமாய் இது நடக்கும். கர்த்தரை மறந்து விடாதீர்கள்.